முதல் வணக்கம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். அதாவது ஒரு ஊரில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அவர் ஒரு 2000 ரூபா தாள் எடுத்து யாருக்கு வேணும் அப்படின்னார். எல்லாரும் எனக்கு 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 அப்படின்னு சொல்லி அங்கேருந்து 400 பேரும் ஒரே மாதிரி கோரஸாக கத்துனாங்க. அந்த 2000 ரூபா கசக்கி இப்போ யாருக்கு வேணும் அப்படின்னார். அதே 400 எனக்கு எனக்கு அப்படின்னார். மண்ணில் ஓட்டு பிரட்டி அழுக்காக்கி புழுதியாக்கி மறுபடியும் அதே 2000 ரூபா தாள் யாருக்கு வேணும், மறுபடியும் அதே மாதிரி குப்பையில் தூக்கி எறிஞ்சார் 2000 ரூபாய். இப்போ யாருக்கு? இப்பயும் எங்களுக்கு வேணும். பார்த்தீங்களா, 2000 ரூபா தாளை என்ன செஞ்சாலும் புழுதியில் போட்டாலும் பிரட்டினாலும் அழுக்காக்குனாலும் குப்பையில் போட்டால் கூட அதனுடைய மதிப்பு அதே தான். அதில் உங்களுக்குள்ள மதிப்பு உங்களுக்கு தான் தெரியும். உங்களை யாராலையும் இழிவுபடுத்த முடியாது அப்படின்னு நினச்சா மட்டும்தான். அதுக்கு என்ன செய்யணும்? எப்படி சாப்பிட்ற உணவு டேஸ்ட்டாக இருக்கணும், சுவையாக இருக்கணும், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி விரும்புகிறோமோ, இந்த வாய்க்குள்ளே போகிற உணவு எப்படி சுவையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதே போல் அந்த வாயிலிருந்து வர்ற வார்த்தையும் சுவையாக இருக்குன்னு நினச்சிட்டோம்னா வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படி சாதித்தவர்கள் தான் தலைவர்கள்லாம். பெரிய இது வரைக்கும் காமராஜர் அவர்களை பற்றி நிறையா கல்வி தந்தவர், எளிமையானவர், இப்படியே படிச்சிருக்கோம். அவர் மிகச்சிறந்த நகைச்சுவையாளர்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இயல்பாக பேசுவார். அதுக்கான இடம் வரும்போது கேமராமேன் பத்திரிகையிலேருந்து வந்தவர் சுந்தர்னு சொல்லி அப்படியே மாறி மாறி அங்கேருந்து இங்கேருந்து இங்கேருந்து காமராஜர் அவர்களை நிறையா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கார். கூப்பிட்டார், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, எத்தனை எடுத்தாலும் நம்ம அழகாக இருக்க போகிறதில்ல, எதுக்கு இவ்வளோ சிரமப்படுற? அப்படியே எல்லாருக்குள்ளேயும் உண்டு சார். கல்லுக்குள் ஈரம் இருக்கிற மாதிரி எல்லாருக்குள்ளேயும் பெரிய பெரிய தலைவர்களுக்குள்ளேயும் அறிஞருக்குள்ளேயும் நகைச்சுவை உண்டு. ஐன்ஸ்டீன் அவர் நண்பர், ஹங்கேரி நாட்டிலேருந்து வந்திருக்கக்கூடியவர். அவர் என்ன செஞ்சால், அவர் ஒரு நகைச்சுவை நடிகர். ஐன்ஸ்டீன் வயலின் வாசிக்கிற பார்த்துட்டு அவர் சிரிச்சிருக்கார். உடனே ஐன்ஸ்டீன் என்ன சொல்லியிருக்காரு, ஏங்க இப்படி சிரிக்கிறீங்க, நீங்கள் நகைச்சுவை நாடகத்தில் நடிக்கும்போது நான் என்னைக்கா சிரிச்சிருக்கேனா, ஏன் இப்படி என்னை இப்படி கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? குத்தி காட்டுறது பாருங்க. அப்படி ஜாலியாக எல்லாருமே அந்த இடத்த, அதாவது நாம் சந்தோஷமான இடத்துல இருக்குன்னு நினைக்கிற விட நாம் இருக்கிற இடத்த சந்தோஷமாக வச்சுக்கிறோம்னு நினச்சனால தான் இன்னைக்கு அவங்களாம் புத்தகத்தில் இருக்காங்க. இந்த புத்தகத்து ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒரு அறிஞர்கள், ஒரு கவிஞர் இருக்காங்க. எல்லாரையும் வச்சு பாருங்களேன். சார்லி சாப்ளின் நண்பர் ட்ரெயினில் போகும்போது சார்லி சாப்ளின் நண்பர் அப்படி பக்கத்தில் விண்டோவை பார்த்துட்டு, அடாடா இந்த அழகை ரசிக்கிறதுக்கு $100 கொடுக்கலாமே. சடான் ட்ரெயின் அந்த அபாய சங்கிலியை பிடிச்சி இழுத்தார் சாப்ளின். ட்ரெயின் நின்றுச்சு. $1000லாம் கொடுக்க வேணாம், $100லாம் கொடுக்க வேணாம், ஒரு $2 கொடு நிறுத்தினதுக்கு அபராதத்தை அப்படின்னு சொல்லி. அதனால தான் இன்ன வரைக்கும் அவருக்கு செலவு வச்சிருக்கு. உலகத்திலே நகைச்சுவை நடிகருக்காக செலவு வச்சுருக்காங்க சார்லி சாப்ளின். சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதே நம்ம ஊரில் என்எஸ் கிருஷ்ணனுக்கு அவர் ஒரு டிஎம் மதுரத்திட்ட பேசும்போது சொல்லுவார், மனைவிட்ட பேசும்போது ஒரு படத்தில், நீங்கள் பொறுமைசாலியா, நான் பொறுமைசாலியா, ஆண்கள் பொறுமைசாலியா, பெண்கள் பொறுமைசாலியான்னு என்எஸ் கிருஷ்ணன் டிஎம் இருந்துட்டு கேட்பார். ஆ நாங்கள் தான் அப்படின்னு. இல்லை நாங்கள் தான் இவர் சொல்வார். எப்படி அப்படின்னு டக்குன்னு போய் கக் பண்ணிடுவோம், கட்டி பிடிச்சிடுவார் டிஎம் மருத்தை. இங்கே அவருங்க என்ன இப்படி பண்ணுறீங்க என்னங்க அப்படின்ட்டு பயங்கரமாக திட்டிடுவாங்க. பத்தியா இப்போ தானே பொறுமைசாலின்னு சொன்னேன், ஆனால் எவ்வளோ கோவம் வருது பார்த்தியா, ஏன் நீ என்னை கட்டிப்பிடி, எனக்கு கோவமே வராது அப்படிலாம் போகிற போக்கில் மென்மையாக ரொம்ப பகட்டிக்கிறாமல் சொல்லிட்டு. அதே போல் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கவிஞர்கள், சிறந்த கவிஞர்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி மாநாடு நடக்கும்போது அதில் ஒரு ஆள் கவிப்பேரரசு பேரெல்லாம் வருது. கவிப்பேரரசு இல்லைங்க, வைரமுத்து கிடையாது. ஏன் எப்படின்னா இந்த பாட்டுக்கு போய் நீங்கள் சொல்கிறீங்க, எந்த பாட்டுனா அந்திமலை பொழிகிறது ராஜபார்வை, கமலஹாசன் அவர்கள் நடித்த படத்தில் அந்த பாட்டுக்கு சிறந்த பாட்டு எழுதியிருக்காப்ப, சிறந்த கவிஞர் தான். அதுக்கு இன்னொரு கவிஞர் சொல்கிறாரு, அந்த படத்தினுடைய கதாநாயகன் வந்து பார்வை இல்லாதவர், ஆனால் அவர் பாடும்போது அந்திமலை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரியுதுன்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? பார்வை இல்லாத ஒரு கதாநாயகன் ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரியுதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆக பாட்டில் பிழை இருக்குது. உடனே கவிப்பேரரசிற்கு கைபேசியில் அழைப்பு, என்னங்க உங்கள் பாட்டில் இப்படி ஒரு வரி வருது, கதாநாயகன் பார்வையில்லாத கதாநாயகன் அந்திமலை பொழிகிறது ஒவ்வொரு துளி உன்முகம் தெரியுதுன்னு எப்படி சொல்ல முடியும்? வைரமுத்து ஒரே வரி தான் சொன்னார், காதலுக்கு கண்ணில்லை. அவ்வளோதான், ஒரே வரியில் முடிஞ்சு போச்சு. இப்படி இயல்பா. அதில் எம்ஜிஆர் அவர்கிட்ட கவிஞர் வாலி, உலகம் சுற்றுவாளின் படத்தில் வாலி அவர்களுக்கு பாட்டு எழுத கொடுக்கல வாய்ப்பு. ஆனால் அதனால் இவர் கோபத்தில் வாலி சொல்கிற மாதிரி சொல்கிறார் எம்ஜிஆர்கிட்ட, நான் இல்லாமல் உங்கள் உலகம் சுற்றுவாளியின் படம் வராது. ஓ என்ன இவ்வளோ ஆணவத்தில் பேசுகிறீங்க, ஏன் எங்களுக்கு கவிஞர் இல்லையா? நான் இல்லாமல் உங்கள் உலகம் சுற்றுவாளியின் படம் வெளியே வராதுங்க. எப்படிங்க சொல்கிறீங்க? உலகம் சுற்றும் வாலிபவன், அதில் வாலி இருக்குல்ல. எப்படிலாம் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, புத்தர் சொன்ன மாதிரி உடம்புலேருந்து அசுத்தமான விஷயங்கள் தான் எல்லாம் வருது. வியர்வை, வாயிலிருந்து வரக்கூடிய நாற்றம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒவ்வொரு துவாரங்களில் வரக்கூடியது வந்து அசுத்தம் மிகுந்தவை, துர்நாற்றம் மிகுந்தவை. அதனால் வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது நல்லா இருக்கட்டும், இனிமையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதனால தான் நம்மளும் ஏறக்குறைய அங்கங்கே மென்மையாக பேசுவோம், அன்போடு பேசுவோம், நகைச்சுவையாக பேசுவோம். மீண்டும் சந்திப்போம்.